ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பொது தமிழ் முக்கியமான வினாக்கள் எல்லாமே டெஸ்ட் சீரிஸ் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இது வரைக்கும் 18 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸில் வரக்கூடிய வினாக்கள் எல்லாமே ரொம்பவே முக்கியமான வினாக்கள். ஸோ லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் அந்த 18 வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக கேட்கப்பட்ட கேள்வி, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? ஸோ இந்த வினாவுக்கான விடை வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இதற்கான விடை குன்றிமணி. ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்ற புகழ்பெற்ற பொன்மொழியை கூறியவர் யார்? சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. ஆன்சர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட், முசிறி துறைமுகப்பட்டினத்தில் அரேபியர் வணிகம் செய்த இடத்திற்கு டேஸ் என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஆன்சர் பந்தர். ஸோ முசிறி துறைமுகத்தில் அரேபியர் வணிகம் செய்த இடத்திற்கு பேர் என்னன்னா பந்தர். ஸோ நெக்ஸ்ட், பந்தர் பேயரிய பேரிசை மூதூர் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட், மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் மதுரை காஞ்சி. ஸோ இது கொஸ்டின்லேயும் ஆன்சர்லேயும் மதுரை மதுரைன்னு வருது, படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை குறிப்பிடும் நூல் மதுரை காஞ்சி. நெக்ஸ்ட், ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஸோ ராவண காவியம் வந்துட்டு காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல்னு சொல்லிட்டு ரொம்ப வெகுவாக பாராட்டியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஸோ நெக்ஸ்ட், மின்சாரப்பூ எனும் நூலுக்காக 2008ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்? ஆன்சர் மேலாண்மை பொன்னுச்சாமி. ஸோ மின்சாரப்பூ என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் மேலாண்மை பொன்னுச்சாமி. நெக்ஸ்ட், தனது ஜப்பான் அனுபவங்களை உதய சூரியன் என்னும் தலைப்பில் சுதேசிமித்திரன் வார இதழில் எழுதியவர் யார்? ஆன்சர் தி ஜானகிராமன்.
நெக்ஸ்ட், மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். ஸோ மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர் தந்தை பெரியார். நெக்ஸ்ட், ஹனுமான் மற்றும் நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட், யசோதர காவியம் எனும் நூல் யசோதரன் என்னும் டேஷ் நாட்டு மன்னனின் வரலாற்றை கூறுகிறது. ஸோ யசோதர காவியத்தில் வர்ற யசோதரன் என்னும் மன்னன் எந்த நாட்டைச் சேர்ந்தவன் சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா அவந்தி. அவந்தி நாட்டைச் சேர்ந்த மன்னன் யசோதரன். நெக்ஸ்ட், அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூலை எழுதியவர் யார்? அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூலை எழுதியவர் SP Chatterjee. Next, நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் தெரன்ஸ். நெக்ஸ்ட், படுதிரை வையம் பாத்திய பண்பே என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? படுதிரை வையம் பாத்திய பண்பே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். நெக்ஸ்ட், நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் அண்டோனினஸ் ஆதலால் உரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகிற்கு உரியவன் என்றவர் யார்? Marcus Aurelius. Next, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு 2010ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது? ஆன்சர் கோயம்புத்தூர். நெக்ஸ்ட், தமிழ் பண்பாடு எனும் இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். நெக்ஸ்ட், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட், இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் என்று குறிப்பிடும் நூல் எது?
ஆன்சர் பிங்கள நிகண்டு. நெக்ஸ்ட், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி அவற்றை ஒரே இனமாக கருதி அவற்றிற்கு தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டவர் யார்? Answer Francis Ellis. So Francis எல்லிஸ்ன்றவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி அது எல்லாத்தையுமே ஒரே இனமாக கருதி இந்த எல்லா மொழிகளுக்கும் சேர்த்தாப்படி தென்னிந்திய மொழிகள் என்று பெயரிட்டிருக்கிறார். நெக்ஸ்ட், திராவிட மொழிகள் எத்தனை? ஆன்சர் 28. நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றுள் தென் திராவிட மொழிகளுடன் தொடர்பில்லாத ஒன்றை தேர்வு செய்க. ஸோ then திராவிட மொழிகளுடன் தொடர்பில்லாத ஒன்று. ஆன்சர் தெலுங்கு. நெக்ஸ்ட், தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலை எழுதியவர் க. ரத்னம். நெக்ஸ்ட், கீழ்கண்டவர்களுள் சர் சி.வி. ராமன் நினைவு அறிவியல் விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் மயில்சாமி அண்ணாதுரை. நெக்ஸ்ட், தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி. டாக்டர் முத்துலட்சுமி தான் தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் ஆவார். ஸோ நெக்ஸ்ட், குழந்தை திருமணத்தை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சாரதா சட்டம் டேஷ் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ சாரதா சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் 1929. ஸோ சாரதா சட்டம் வந்துட்டு குழந்தை திருமணத்தை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கான கேள்வி, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற பொன்மொழியை குறிப்பிட்டவர் யார்? ஸோ இதற்கான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் கேட்ட 25 வினாக்களில் உங்களுக்கு எத்தனை வினாக்களுக்கு சரியான விடை தெரிஞ்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.